தேனி மாவட்டம் பெரியகுளம் அகமலை மலை ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளான கண்ணக்கரை, சொக்கநிலை, அலங்காரம், மறையூர் உள்ளிட்ட மலை கிராமங்களில் மலைவாழ் பழங்குடியின மக்கள் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கின்றனர். இந்த ஊர்களுக்கு பெரியகுளத்திலிருந்து கண்ணக்கரை வரை தார் ரோடு உள்ளது. கண்ணக்கரை முதல் மறையூர் வரை ஒன்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு சாலை வசதி கிடையாது. கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நடந்த போராட்டத்திற்கு பின் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு மண் ரோடு அமைக்கப்பட்டது. எட்டு மாதமே ஆன நிலையில் பருவமழையால் கற்கள் பெயர்ந்து ரோடு பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளது. கான்கிரீட் ரோடு போடுவதே நிரந்தர தீர்வு என கிராம மக்கள் வலியுறுத்துகின்றனர்.
கண்ணக்கரையின் வழியாக சொக்கநிலை டு அலங்காரம் மறையனூர் வரை சாலை அமைக்க கோரி பல நாளாக கிடைக்கல. நாங்கள் வாழ்ந்தது முந்நூறு ஆண்டு முந்நூறு வருஷமாக இருக்கோம். எங்கள் சம்சாரிகள் ஆதிவாசி நிறைய இருக்காங்க, விவசாயி நிறைய இருக்காங்க. தற்சமயம் ரோடு சாங்ஷன் ஆகி ரோடு வேலை செய்யப்பட்டுள்ளது. அதில் வந்து கல் ரொம்ப கல்லுகளை பாவி தான் கொண்டு போகணும் அப்படிங்கிறாங்க. வேறு சிமெண்ட் ரோடு போடவோ தார் ரோடு அனுமதி கொடுக்க முடியாதுங்கிறாங்க. இன்று நிலையில் வந்து மழை அதிகமான வெள்ளம் காரணமாக மண் அரிக்கப்பட்டு கல்லுகளை எந்திரிச்சிருச்சு. இந்த கல்லுகளை வண்டி ஏறி போக முடியலை, பைக்கு போக முடியலை, ரொம்ப கஷ்டப்படுறோம். சொக்கநிலைக்கு மேலே விவசாயிகள் வந்து குதிரைகளை தலைச்சமையாக நடப்பாதையில நடக்கிறாங்க, வேறு வழி இல்லை. அந்த ரோடுமே சரியில்லாமல் தான் இருக்குது. அதுக்கு மேலே எங்களுக்கு மறுபடியும் ரோடு வேணும். இன்று இருக்க சூழ்நிலையில் வந்து அதிகமான வெள்ளம் அடித்ததுனால மண் தார் ரோடே கெட்டுப்படி சூழ்நிலையாக இருக்குது. இன்றைக்கி இது கல் பாவினது புதுசாக மண் வெட்டினதுனால மண் வந்து அரிச்சிக்கிட்டு இருக்குது, கல்லெல்லாம் போயிடுச்சு. தடுப்பு சோறு போடணும். ரெண்டாவது இல்லைன்னா சிமெண்ட்டு சிமெண்ட் போடணும், இல்லை தார் சைடில் போடுறதுக்கு எந்த ஒரு வழியும் செய்யாமல் அரசாங்கம் ஏமாற்றிக்கிட்டு இருக்குது. நல்ல முறை எங்கள் கிராமத்திற்கு கண்ணக்கரை டு சொக்கநிலை, சொக்கநிலையிலேருந்து அலங்காரம் மருதையனூர் வரையில் எங்களுக்கு சாலை ஜீப் போகிற மாதிரி சாலை அமைத்து கொடுக்க முடியும் தாழ்மை கேட்டுக்கொள்ளி நன்றி, வணக்கம்.